வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
காலாவதியான முதலாளித்துவம் மற்றும் கம்யூனிசம் ஆகியவற்றுக்கு மாற்றாக இருக்கும் கொள்கைகளைப் பரப்பும் விதமாக, முத்திராபாளையம் ஆனந்த மார்க்க யோகா மற்றும் தியான கூடத்தில் மூன்று நாள் கருத்தரங்கு நடைபெற உள்ளதாக ஆச்சாரியா சித்தேஸ்வரானந்த அவதூதர் தெரிவித்தார். புதுச்சேரி முத்திரைப்பாளையம் ஆனந்த மார்க்க யோகா ஆசிரமத்தின் நிபுணத்துவ பயிற்சியாளர் ஆச்சாரியா சித்தேஸ்வரானந்த அவதூதர் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அவ்வப்போது பேசிய அவர், ஆனந்த மார்க்கம் என்பது ஐக்கிய நாடுகள் அவையில் உறுப்பினராக உள்ள சமூக ஆன்மிக இயக்கமாகும். தன்னையறிதல், உலக உயிர்களுக்கு தொண்டு செய்தல் என்ற இரட்டைக் குறிக்கோள்களோடு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்த மூர்த்தியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. இந்த இயக்கத்தின் தொண்டுகளின் ஒரு பகுதியான உலகளாவிய ஆனந்த மார்க்க துயர்துடைப்பு குழு என்பது, அனாதைக் குழந்தைகள் இல்லங்களில் அன்னதான நிகழ்ச்சிகள், இலவச மருத்துவ முகாம்கள், உலகில் நிகழும் இயற்கை பேரிடர்களுக்கான நிவாரண உதவிகள் ஆகியவற்றை செய்து வருகிறது. வாழ்வின் அடிப்படைத் தேவைகளான உணவு, உடை, உறையுள், கல்வி, மருத்துவம் ஆகியவை அனைவருக்கும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்டுக்கடங்காத ஊழல், வேலையின்மை, சமூக குற்றங்கள் ஆகியவற்றுக்கு காரணமான காலாவதியான முதலாளித்துவம் மற்றும் கம்யூனிசம் ஆகியவற்றுக்கு மாற்றாக இருக்கும் கொள்கைகளைப் பரப்பும் விதமாக மூன்று நாள் கருத்தரங்கம் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தஞ்சு வரை முத்திராபாளையம் ஆனந்த மார்க்க யோகா மற்றும் தியான கூடத்தில் நடைபெற உள்ளது. உயிரியல் இயந்திரமான மனித உடல் மார்க்க யோகா பாவம் செய்வதற்கான மூன்று கரணங்கள் மற்றும் உயிர்களின் தர்மம் என்ற தலைப்புகளில் நடைபெறும் கருத்தரங்கில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால் பயிற்சி அளிப்பதாக தெரிவித்தார். ஆகவே அனைவரும் கருத்தரங்கில் பங்கேற்று உங்கள் எண்ணங்களை வளப்படுத்தி தனிப்பட்ட சமூக வாழ்வில் உயர்வையடைய வேண்டுமென்று அனைவரையும் கேட்டுக் கொண்ட அவர், கருத்தரங்கை புதுச்சேரி மாநில செயலர் ஆச்சாரியா ரசசித்தானந்தா அவதூதர் மற்றும் பெங்களூர் மண்டல செயலாளர் ஆச்சாரியா சதாசிவானந்த அவதூதர் ஆகியோர் முன்னின்று நடத்த உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். பேட்டியின் போது குப்புசாமி ஆசிரியர் உடனிருந்தார்.